ஒரு நூறு பேர் கிளம்பி அவங்கவுங்க வீடியோ போடுறாங்க. அவனால செருப்பால் அடிக்கணும்.
மணி is always ultimate, சரியா?
சொல்லு.
அதனால கூட இருக்க வந்தாண்டா அதெல்லாம் பண்றீங்க.
VetriMedia நண்பர்களுக்கு வணக்கம். manimegalai, priyanka தேஷ்பாண்டே இவங்க ரெண்டு பேரோட சண்டையை பொறுத்தளவுல ஒரு நேஷனல் இஷ்யூ மாதிரி இன்னைக்கும் சோசியல் மீடியாவே பத்திக்கிட்டு எரியுது அப்படின்னு சொல்லலாம். அதுலயும் குறிப்பா இப்போ புதுசா priyankaவுக்கு சொம்படிக்கிறதுக்காக ஜால்ரா கூட்டம் நிறையவே களமிறக்கப்பட்டிருக்காங்க. அதுலயும் குறிப்பா Vijay Tv பிரபலங்கள் தான் எல்லாருமே இருக்காங்க அப்படின்னு சொல்லலாம். இப்போ அந்த லிஸ்ட்ல புதுசா வந்திருக்கிறது நம்மளோட வெங்கடேஷ் பட் அப்படின்னு சொல்லலாம். இவரை பொறுத்தளவுல priyanka தேஷ்பாண்டே, manimegalai இந்த பிரச்சனைக்காக யாரெல்லாம் பேசுறாங்களோ அவங்க எல்லாரையுமே செருப்பால அடிக்கணும் அப்படிங்கிற வார்த்தையை பயன்படுத்தியிருக்காரு. அப்படி என்ன பேசியிருக்காரு? அது மட்டும் இல்லாம manimegalaiயை பொறுத்தளவுல சொம்படிக்கிறவனுக்கெல்லாம் மரியாதையே கிடையாது அப்படிங்கிற மாதிரி ரிப்ளை வீடியோவும் போட்டிருக்காங்க. அப்படி இந்த பிரச்சனையில என்னெல்லாம் அப்டேட் இருக்குது அப்படிங்கிறத இந்த வீடியோல பார்க்க போறோம். வீடியோக்குள்ள போறதுக்கு முன்னாடியே நீங்க நம்ம சேனலுக்கு புதுசா இருந்தீங்க அப்படின்னா மறக்காம சப்ஸ்கிரைப் பண்ணிருங்க. நான் உங்கள் ராஜேஷ், இது உங்கள் VetriMedia. வாங்க வீடியோக்குள்ள போகலாம். இந்த manimegalai, priyanka தேஷ்பாண்டே இவங்களோட பிரச்சனையை பொறுத்தளவுல யாருமே தெரியாம பேசல. manimegalai வந்து குக் வித் கோமாளி சீசன் ஃபைவ் செட்ல இருந்து வெளியே வர்றாங்க. அதுக்கப்புறமா அவங்களோட சேனல்ல எதுக்காக வெளியே வந்தேன் அப்படிங்கிறதுக்கான ஒரு வீடியோ பதிவை போடுறாங்க. அந்த வீடியோ பதிவுல எனக்கு தன்மானம் தான் முக்கியம், priyankaலாம் எனக்கு பெரிய ஆளா தெரியல, அவகிட்ட மன்னிப்பு கேட்டாதான் இந்த ஷோல நீடிக்க முடியும், அவங்களுக்கு ஜால்ரா அடிச்சிங்க அப்படின்னா நிறைய வாய்ப்புகள் கிடைக்கும், அவங்களை எதிர்த்துக்கிட்டீங்க அப்படின்னா இந்த சேனல்ல இல்ல எந்த சேனல்லையுமே வேலை பார்க்க முடியாது அப்படிங்கிற மாதிரி சொன்னதுனால எனக்கு தன்மானம் தான் முக்கியம் அப்படிங்கிற மாதிரி manimegalai வெளியேறிட்டாதான் manimegalai வீடியோ போடுறாங்க. அதுக்கப்புறமா பார்த்தோம் அப்படின்னா சோசியல் மீடியாவே பத்திக்கிட்டு எரியுது. அதுக்கு காரணம் manimegalaiயோட அந்த வீடியோ தான். அதுலயும் குறிப்பா priyankaவை பொறுத்தளவுல அவங்க தமிழ்காரி இல்ல, manimegalai வந்து தமிழ்நாட்டை சேர்ந்த பொண்ணு, தமிழ்நாட்டை சேர்ந்த பொண்ணுக்கு வேலை கிடையாது, வந்தேரிகளுக்கு வேலை இருக்கா அப்படிங்கிற மாதிரி பல வீடியோக்கள் பரவுது. அது மட்டும் இல்லாம priyanka தேஷ்பாண்டியவே கழுவி ஊத்த தொடங்கிட்டாங்க. அவங்களோட சொந்த வாழ்க்கையை பற்றியும் அவங்களோட நடத்தைகளை பத்தியும் ரொம்பவே அநாகரிகமா பேசினாங்க. அது எல்லாமே தவறு தான். அதே நேரத்துல Bigg Bossல இவங்களோட கேவலமான முகங்களை பார்த்தவங்க அந்த வீடியோ கட்டெல்லாம் உள்ள போட்டு நிறையவே பேசினாங்க. அந்த வகையில priyankaவை பொதுமக்கள் எல்லாருமே கழுவி ஊத்த தொடங்கினாங்க. இதுக்கு வெங்கடேஷ் பட் என்ன சொல்றாரு அப்படின்னு பார்த்தோம்னா, நூறு பேர்கிட்ட வீடியோ போடுறான், எல்லா அவனையும் செருப்பால அடிக்கணும் அப்படிங்கிற வார்த்தையை சொல்றாரு. அப்படி பார்த்தோம் அப்படின்னா நூத்தி ஓராவது ஆளா வெங்கடேஷ் பட் சார் நீங்களும் வீடியோ பதிவு பண்றீங்களே, உங்களை எதால அடிக்கணும் அப்படிங்கிற கேள்வியை கேட்டுதான் ஆகணும். ஆமாங்க, அவர் என்ன சொல்றாரு அப்படின்னு பார்த்தோம்னா, இந்த சண்டையை பொறுத்தளவுல என் வீட்டுல ரெண்டு பொண்ணுங்க இருந்து அவங்களுக்குள்ள நடக்கிற சண்டை மாதிரி தான், அவங்க ரெண்டு பேருமே பேசி தீர்த்துப்பாங்க, இது எதையுமே தெரியாம நீங்க எதுக்காக பேசுறீங்க, உங்க யாருக்கும் பேசுறதுக்கு உரிமை இல்லை அப்படிங்கிற மாதிரி சொல்றாரு. சார், உங்க வீட்டுல ரெண்டு பேர் சண்டை போட்டுக்கிட்டாங்கன்னா நாங்க அதை பத்தி கேட்க போறது இல்லை. ஆனா manimegalaiயை பொறுத்தளவுல அப்படி ஒரு பிரச்சனை இருக்குது அப்படிங்கிறத சோசியல் மீடியால பதிவு பண்றாங்க. கிட்டத்தட்ட அந்த வீடியோவை எழுபது லட்சம் மக்கள் பார்த்திருக்காங்க. அப்படி இருக்கும்போது அந்த பிரச்சனை என்ன பிரச்சனை, யார் பக்கம் சரி யார் பக்கம் தவறு அப்படிங்கிறத நீங்க சொல்லிதான் ஆகணும். சரி, உங்களை பொறுத்தளவு நீங்களே சொல்றீங்க, நானும் அந்த குடும்பம் தான், நான் வெளியேறினாலும் இன்னைக்கு வரை அந்த செட்ல என்ன நடக்குது அப்படிங்கிறது எல்லாமே எனக்கு தெரியும், அதனாலதான் நான் பேசுறேன் அப்படிங்கிற மாதிரி சொல்றீங்க. சரி சார், என்னதான் நடந்துச்சு, யார் மேல தப்பு சொல்லுங்க, அதை சொல்ல மாட்டுக்கானுங்க.
எல்லாவனும் வர்றாங்க. priyanka வுக்கு சொம்பு தூக்குறதுக்காக எல்லாவனுமே கிளம்பி வர்றான். கிட்டத்தட்ட இந்த பிரச்சனையை பொறுத்தளவுல priyanka தேஷ்பாண்டே manimegalai பிரச்சனை மாதிரி போல manimegalaiக்கும் விஜய் டிவிக்கும் இடையில நடக்கிற சண்டை மாதிரி தான் போய்கிட்டு இருக்குது. எதுக்காக அப்படின்னு பார்த்தோம்னா இதுல சம்பந்தப்பட்ட priyanka தேஷ்பாண்டே இதுவரையா எந்த விளக்கமும் கொடுக்கல. அதே நேரத்துல Vijay Tv பிரபலங்கள் அப்படின்னு சொல்லிட்டு கிட்டத்தட்ட இருபது பேர் priyanka வுக்கு சொம்பு தூக்கிட்டு வந்துட்டானுங்க. என்னடா ஒட்டு மொத்தமா விஜய் டிவில இருந்து எல்லாரையும் இறக்கிட்டீங்க, இருந்தாலும் manimegalaiயோட செல்வாக்க ஒண்ணுமே முடியலையடா அப்படிங்கிற அளவுக்கு தான் விஜய் டிவியோட நிலைமை இருக்குது. அந்த வகையில விஜய் டிவில இருந்து வெளியேறின வெங்கடேஷ் பட்டை இறக்கியாவது இந்த பிரச்சனையை சால்வ் பண்ணுவோம் அப்படிங்கிற மாதிரி ஒரு பேட்டி எடுக்கிறாரு குரேஷி. குரேஷியை பொறுத்தளவுல அவரோட வீடியோ நம்ம பார்த்தோம். என்ன குரேஷி இப்படி நாடகம் போடுறீங்க, உங்களை பொறுத்தளவுல பேசுறதுக்கு சொல்லியா கொடுக்கணும், நடந்ததை பேசுறதுக்கு என்னமோ எழுதி வச்சதை வாசிக்கிறீங்களே அப்படிங்கிற மாதிரி ரொம்பவே மொக்க வாங்கிட்டாரு குரேஷி அப்படின்னே சொல்லலாம். குரேஷி மட்டும் கிடையாதுங்க, priyanka வுக்கு சப்போர்ட் பண்ணிட்டு யாரெல்லாம் வந்தாங்களோ எல்லா ஜால்ராவையும் மக்கள் அடிச்சு நொறுக்குறாங்க அப்படின்னே சொல்லலாம். எதுக்காகடா இவ்வளவு கேவலமா சொம்பு தூக்குறீங்க அப்படிங்கிற மாதிரி எல்லாரையுமே கழுவி ஊத்திக்கிட்டு தான் இருக்காங்க. இதுல வெங்கடேஷ் பட் சார் சொன்ன மாதிரியே உண்மையாவே ஒரு பெண்ணை தனிநபர் தாக்குதல், அதாவது அவங்களோட குடும்ப வாழ்க்கையை பத்தியோ அவங்களோட கேரக்டரை பத்தியோ நம்ம பேச வேண்டிய அவசியம் கிடையாது. நம்மளை பொறுத்தளவுல நம்ம Bigg Boss நிகழ்ச்சிக்குள்ள நடந்த விஷயமா இருக்கட்டும், இல்லைன்னா priyanka manimegalai இவங்க ரெண்டு பேருக்கு இடையில நடந்ததா manimegalai சொன்ன விஷயங்களா இருக்கட்டும், இதை பத்தி தான் நம்ம பேசிக்கிட்டு இருக்கோமே தவிர அவங்க சொந்த வாழ்க்கையில அப்படி இருக்காங்க இப்படி இருக்காங்க அப்படின்னு பேச வேண்டிய அவசியம் நமக்கு கிடையாது. கண்டிப்பா அதை நம்ம பேசவும் போறது கிடையாது. அப்படி பேசுறவங்க கண்டிப்பா ஸ்டாப் பண்ணிருங்க அப்படிங்கிறத நம்ம இப்பவும் ஸ்ட்ராங்காவே வலியுறுத்துறோம். அது அநாகரிகமான செயல், அதை யாருமே செய்யக்கூடாது அப்படிங்கறத நம்மளோட கருத்து. அந்த வகையில வெங்கடேஷ் பட்டும் அதை சொல்றாரு. இருந்தாலும் நம்ம ஒரு ஆளுக்கு தான் சொம்பு தூக்குறோம், priyanka வுக்கு சப்போர்ட் பண்றோம் அப்படின்னு தெரிஞ்சிடக்கூடாது அப்படிங்கிறதுக்காகவே ஒரு ஸ்கிரிப்டாவே எடுத்திருக்கானுங்க. அதாவது குரேஷியை பொறுத்தளவுல ஒவ்வொரு ஆள் போட்டோவை காட்டுறாரு, அவங்கள பத்தி வெங்கடேஷ் பட் சொல்றாரு. manimegalai போட்டோவை காட்டும் போது manimegalai ரொம்பவே டேலண்டான பொண்ணு, ரொம்பவே கஷ்டப்பட்டு காலேஜ்ல இருந்து இவ்வளவு நாள் இந்த ஃபீல்ட்ல இருக்கிறாங்க, ரொம்பவே பாராட்டத்தக்க பொண்ணு அப்படிங்கிற மாதிரி சொல்றாரு. priyanka வையும் அதே மாதிரியே பாராட்டுறாரு. அதாவது நான் பாரபட்சம் பார்க்கலப்பா, எல்லாரும் ஒண்ணுதான்ப்பா, இருந்தாலும் இவங்க ரெண்டு பேர் பிரச்சனையை பத்தி யாருமே பேசக்கூடாது, இதை பேசுறதுக்கு யாருக்குமே தகுதி இல்லை. ஒண்ணு priyanka பேசலாம், இல்லைன்னா manimegalai பேசலாம், வேற யாருக்குமே தகுதி இல்லை, பேசுறவங்கள செருப்பால அடிக்கணும் அப்படிங்கிற வார்த்தைகளை சொல்றாரு. சார் இதெல்லாம் முடிஞ்சதுக்கு அப்புறமா போய் கண்ணாடியை பாருங்க சார், எதால எப்படி அடிக்கலாம்னு நீங்களே முடிவு பண்ணிக்கங்க. ஆமா சார், நீங்களுமே இந்த பிரச்சனையை பத்தி தான் பேசுறீங்க. ஒன் சைடா priyanka வுக்கு ஆதரவு கூடணும், எல்லாருமே ஒண்ணு, ஒரே குடும்பத்துல சேர்ந்தவங்க, இது சின்ன தகராறு அப்படிங்கிற மாதிரி சொல்றீங்க. ஆனா manimegalai அப்படி சொல்லலையே. manimegalai இன்னைக்கு ஒரு வீடியோ போட்டிருக்காங்க, அதுல அவங்க என்ன சொல்றாங்க அப்படின்னு பார்த்தோம்னா மணி is always ultimate அப்படிங்கிற மாதிரி சொல்றாங்க. அதாவது அவங்கள அவங்களே அல்டிமேட்லாம் சொல்லல, பணத்தை தான் அல்டிமேட் அப்படிங்கிற மாதிரி சொல்றாங்க. ஆமா, அந்த பணத்துக்காக தானே நிறைய பேர் கூவிக்கிட்டு இருக்கீங்க, இல்லைன்னு சொல்ல முடியாது. வெங்கடேஷ் பட் சாருக்கும் குக் வித் கோமாளி ஷோவுக்கும் இப்ப சம்பந்தமே கிடையாது. அப்படி இருக்கும்போது இவர் எதுக்காக கூப்பிட்டு உட்கார்ந்து பேச சொல்றீங்க? சம்பந்தப்பட்ட priyanka வை எங்கன்னு கேட்டா பதில் இல்ல. அது மட்டும் இல்லைங்க, ரிவ்யூவர் அப்படிங்கிற பேர்ல பல பேர் வந்து சொம்படிச்சுக்கிட்டு இருக்கானுங்க. அதுவும் விஜய் டிவிக்கு நெருக்கமான சில ரிவ்யூவர்ஸ் மட்டும்தான் priyankaவுக்கு சொம்படிச்சுக்கிட்டு இருக்காங்க. பலருமே priyanka பக்கம் தான் தப்பு இருக்கு, manimegalai பக்கம் நியாயம்தான் அப்படிங்கிறத சொல்லிக்கிட்டு இருக்காங்க. இன்னைக்கு manimegalai அதுக்கு ரிப்ளை கொடுக்குற மாதிரி ஒரு வீடியோல நிறைய விஷயங்கள் பேசியிருக்காங்க. அதாவது கூட இருக்கிறவனை நம்பவே கூடாது, கூட இருக்கிறவன் தான் முதுகுல குத்துவான் அப்படிங்கிற வார்த்தைகளை சொல்லியிருக்காரு. இது கண்டிப்பா புகழா இருக்கட்டும், குரேஷியா இருக்கட்டும், சுனிதாவா இருக்கட்டும், எல்லாருக்குமே பொருந்தும். கிட்டத்தட்ட அஞ்சு சீசன் ஒன்னடியா வேலை பார்த்திருக்காங்க. இருந்தாலும் நியாயத்தின் பக்கம் நிக்காம அவங்க வேலையை காப்பாத்திக்கணும் அப்படிங்கிறதுக்காக priyankaவுக்கு சொம்பு தூக்குறாங்க அப்படிங்கிறது தெளிவாவே தெரியுது. அவங்களை கலாய்க்கிற மாதிரி manimegalai மாசா ரிப்ளை பண்ணிருக்காங்க. அது மட்டும் இல்லாம ஷக்கீலாவுக்கும் தரமான பதிலடி கொடுத்திருக்காங்க அப்படின்னே சொல்லலாம். அதாவது மணிமேகலையோட கணவரை பொறுத்தளவுல உங்க அம்மா கிட்ட போன் பண்ணி சொல்லுவேன் அப்படிங்கிற மாதிரி சொல்லும் போது manimegalai வந்து மம்மியா, ஏய் வேண்டாம்ப்பா, ஒவ்வொரு நேரம் ஒவ்வொரு மாதிரி மாத்தி மாத்தி பேசுறாங்க, நம்மளை பெத்தவங்க மட்டும்தான்ப்பா மம்மி, மத்தவங்க எல்லாம் டம்மிப்பா அப்படிங்கிற மாதிரி ஷக்கீலாவை தரமா வச்சு தாக்குறாங்க. அதாவது இதே ஷக்கீலா வந்து குக் வித் கோமாளிக்குள்ள வரும்போது என்னோட பேரு இன்னைக்கும் பழைய பேராதான் இருக்குது, முதல்ல நான் நடிச்ச படத்துல என்னை எப்படி கேவலமா பார்த்தாங்களோ அதே மாதிரி தான் என்னை பார்த்துக்கிட்டு இருக்காங்க, என்ன அம்மானு எல்லாருமே கூப்பிடுங்க அப்படிங்கிற மாதிரி கண்ணீர் விட்டு அவங்களோட பேரை அம்மா அப்படிங்கிற அளவுக்கு மாத்துனாங்க. அதே அம்மா தான் குக் வித் கோமாளியில மகளாய் இருந்த மணிமேகலைக்கு எதிராக படு கேவலமா பேசிட்டு இருக்காங்க. manimegalai சொன்ன மாதிரி தான் மணி is always ultimate அப்படிங்கிற மாதிரி. அதாவது பணம் வந்து பாதாளம் வரை பாயும் அப்படின்னு சொல்றதுக்கு இப்போ மணிமேகலைக்கு எதிராக பேசுறவங்க எல்லாருமே சாட்சி அப்படின்னு சொல்லலாம். அதாவது manimegalai பொறுத்தளவுல பொய் சொல்லியிருந்தாங்க, இல்லைன்னா அவங்களோட ஒப்பந்தத்தை மீறி ஏதாவது பண்ணியிருந்தாங்க அப்படின்னா இவ்வளோ தைரியமா திமிரா பேசுறதுக்கு வாய்ப்பே இல்லை. அவங்கள பொறுத்தளவுல ஷக்கீலாவை மட்டும் கிடையாது, இப்ப சொம்பு தூக்கிட்டு Vijay Tv ல இருந்து எல்லாரும் வர்றான்ல, எல்லாவனுக்கும் பதிலடி கொடுத்திருக்காரு. சொம்பு தூக்குறவனுக்குலாம் மரியாதை எல்லாம் கொடுக்க முடியாது அப்படிங்கறத அவங்க டைரக்டாவே சொல்லியிருக்காங்க. அவங்களோட வீடியோ பாத்தீங்கன்னா செம மாசா இருக்குது அப்படின்னே சொல்லலாம். அதே மாதிரி மணி வந்து தனக்கு சப்போர்ட் பண்ண எல்லாருக்குமே thank பண்ணியிருக்காங்க. இன்னொரு பக்கம் பார்த்தோம் அப்படின்னா பணமா இருக்கட்டும், பிஆர் டீமா இருக்கட்டும், மக்கள் சக்தி முன்னாடி எதுவுமே பண்ண முடியாது அப்படிங்கிறதையும் சொல்றாங்க. அது மட்டும் இல்லாம நம்ம கூடவே இருக்கவனா இருக்கட்டும், இல்லைன்னா நமக்கு வெல்விஷர்னு சொல்றவனா இருக்கட்டும், எவனையுமே நம்பாதீங்க, நமக்காக நம்ம மட்டும்தான் ஸ்டாண்ட் பண்ணணும், எனக்காக ஆதரவு தந்த எல்லாருக்குமே நன்றி அப்படிங்கிற மாதிரி சொல்றாங்க. அது மட்டும் இல்லாம இந்த வீடியோலையுமே priyanka மன்னிப்பு கேட்க சொன்னாங்க அப்படிங்கிறத அட்ரஸ் பண்றாங்க. டைரக்டா அட்ரஸ் பண்ணலங்க, எல்லாமே குத்துற மாதிரி பேசுறாங்க, வேற லெவல்ல பேசுனாங்க அப்படின்னு சொல்லலாம். என்னதான் இருந்தாலும் priyankaவுக்கு சொம்பு தூக்கிட்டு வர்ற யாருக்குமே மரியாதை கிடையாதுடா, நீங்க எல்லாம் அல்ல கைதாண்டா அப்படிங்கிற மாதிரி manimegalai தெறிக்க விடுறாங்க அப்படின்னே சொல்லலாம். அதே நேரத்துல விஜய் டிவியை பொறுத்தளவுல priyankaவை காப்பாத்தணும் அப்படிங்கிறதுக்காக வெங்கடேஷ் பட் வரைக்கும் களமிறக்கிட்டாங்க அப்படின்னே சொல்லலாம். என்னதான் இருந்தாலும் வெங்கடேஷ் பட்டை பொறுத்தளவுல இதை பத்தி பேசுறதுக்கு யாருக்குமே தகுதி கிடையாது, அவங்க ரெண்டு பேருக்கு இடையில நடக்கிற பிரச்சனை. மத்தபடி பேசுறவங்கள செருப்பால அடிக்கணும்னு சொன்னாரு அப்படின்னா முதல்ல விஜய் டிவில இருந்து priyankaவுக்கு சொம்பு தூக்கிட்டு வந்த எல்லாரையுமே செருப்பால அடிக்க சொல்லுங்க. எங்களை பொறுத்தளவுல manimegalai போட்ட வீடியோ பத்தி மட்டும்தான் நாங்க பேசிட்டு இருக்கோம். அந்த வகையில priyanka செஞ்சது தவறு அப்படிங்கிறது என்னோட கருத்து. உங்களோட கருத்துக்களை மறக்காம பதிவு பண்ணுங்க. அதே மாதிரியே தொடர்ந்து குரேஷி வந்து priyankaவுக்கு சொம்படிச்சுக்கிட்டு இருக்காரு. இப்ப புதுசா வெங்கடேஷ் பட் களம் இறங்கியிருக்காரு. இவங்களை பத்தின உங்களோட கருத்துக்களை மறக்காம பதிவு பண்ணுங்க.
அதே மாதிரி இந்த பிரச்சனையில உங்களோட சப்போர்ட் யாருக்கு அப்படிங்கறத தெளிவா கமெண்ட்ல மென்ஷன் பண்ணுங்க. இந்த வீடியோ உங்களுக்கு பிடிச்சிருந்தா லைக் பண்ணுங்க, ஷேர் பண்ணுங்க, மறக்காம சேனலை சப்ஸ்கிரைப் பண்ணுங்க. Thank you friends.
Mani is always ultimate, சரியா?
எப்படி?
அதனால கூட இருக்கவன் தான்டா அதெல்லாம் பண்றீங்க.